பாட்டிமா, தாகமாக இருக்கு, குடிக்க தண்ணி எதனா தரீங்களா? நன்றி பாட்டி. நன்றி பாட்டி.
பாட்டியா?
ஐயா நன்றி ஐயா.
ஆ, போயிட்டா சாமி. அந்த நியூ இயருக்கு பண்டிகை ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது நிலமை இல்லாமல் இருக்கிறேன் நான்.
புரியல ஐயா, சொல்லுங்கள்.
இந்த வருஷம் பண்டிகையும் நியூ இயரும் போச்சு, எப்படி ஒரு ட்ரெஸ் எடுத்து காட்டணுன்ற ஒரு புரியாமல் நிலமை இல்லாமல் நான் சரியாக இருக்கிறேன்.
ஆ ஆ
நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன்.
ஏன் என்னாச்சு?
என்ன பண்ணுறது?
வியாபாரம் எப்படி போகுது ஐயா?
20 ரூபா போகும், 30 ரூபா போகும், 40 ரூபா போகும்.
ஆ, இன்னைக்கு எவ்வளோ போச்சு வியாபாரம்?
இன்றைக்கி 35 ரூபா போய்க்குது.
ஆ, இதை வச்சு என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுறது?
ஆ,
காலம் ஓடணும்.
கடையில் பொருளே இல்லையே.
காசு வேணும்ல வாங்கி போட.
ஆ
யாரும் நம்மளுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது இல்லை.
ஆ, உங்கள் வீட்டில் இருக்கவங்களா?
எங்கள் ரெண்டு பசங்க இருக்கிறானுங்க, யாரும் என்னை கவனிக்க மாட்டானுங்க. ஐயா,
ஐயா ஐயா, இதுக்கெல்லாம் ஏன் அழுவுறீங்க? எங்கள் மாதிரி பேரங்க இருக்கும்போது அழுவக்கூடாதுல்ல. ம், சாப்பிட்டீங்களா?
காலையில் கூழ் கஞ்சி குடிச்சேன்.
ஆ, இதுக்கு எதுக்கு அழுவுறீங்க, விடுங்க. எப்படி நியூ இயர்லாம் எப்படி போச்சு? சர்ச்சுக்கெல்லாம் போனீங்களா? ஆ, ஐயா கண்ணு தொட என்ன அழுவுறீங்க? இப்போல்லாம் அழுதா எப்படி? பேரன் தான், பேரனா இந்த மாதிரி பேரங்களாம் போயிட்டு வரமா அவங்ககிட்ட பேசுங்க வாயை விட்டு, அப்போ தான் மனசுக்கு ஆறுதலாக இருக்கும்ல.
சரி சரியா, போயிட்டு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க ஐயா.
சரிங்க ஐயா. உங்கள் பேர் என்ன அது?
என் பேர் வந்து கிருஷ்ணில் அண்ணால் அம்சா.
ஆ,
இந்து பேர் அம்சா, அப்போ சர்ச்சில் வச்சது அண்ணால்.
ஓ, மாறிட்டீங்க.
ஆமாம், 34 வருஷம் ஆகுது.
சரி சரி சரி, ஓகே ஓகே.
அப்பா இருந்தாருன்னா பரவாயில்ல, அவர் செத்து 34 வருஷம் ஆகுது.
ஆ
என் சின்ன பொண்ணு 9 வயசு அவர் சாகும்போது.
ஆ, சரி, அழுவாதீங்க. கடவுள் இருக்கார்ல, நீங்கள் கும்பிட்ற சாமி எப்பவும் கைவிட மாட்டார்ல உங்களை. என்ன ஏன் அழுவாதீங்க, எனக்கே மனசு கஷ்டமாகுதுங்க அழுவுற பார்க்கும்போது. கடையில் பொருள் வாங்கி போடலாம், என்ன பண்ணுறீங்க?
கொஞ்சம் கொஞ்சம் விற்கிறதுக்கு தான் வாங்க முடியும் நைனா. அது வரை நான் சாப்பிடணும் நல்லா, சமைச்சு சாப்பிடணும் நல்லா, அதுக்கு தான் நான் வாங்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
சமைக்கிறதுக்கு கவுரு வரகு வாங்கி நானும் அரைச்சிக்குவேன். கடையெல்லாம் வாங்கி சாப்பிட்டா எனக்கு சுகரு பிபி இருக்குதுல்ல, அதனால ஓவர் ஆகிடுன்னு நான் அரைச்சே கேவுரு மாவு அரைச்சி செஞ்சு சாப்பிட்டுக்குவேன்.
ஆ ஆ ஆ
மாவா ஒரு கிலோ அரிசி வாங்கினா ஒரு வாரம் வரும். அரை அரை டம்ளர் போட்டுக்குவேன்.
ம், உங்கள் வீட்டில் இருக்கேன்னு சொல்கிறீங்க, அரிசி நீங்கள் செய்கிறேன்றீங்க.
காய்கறிலாம் நான் தான் வாங்கி, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்களே செஞ்சு சாப்பிட்டுக்குவேன்.
ஆ, என்ன அரிசியில் சாப்பாடு செய்கிறீங்க?
ஏதோ கடை அரிசி தான் சார்.
சாப்பாடு அரிசி தான், பச்சை அரிசிலாம் கிடையாது, சாப்பாடு அரிசி.
அதெல்லாம் எனக்கு வாடு மாரி வந்துடும் ஐயா, எனக்கு சாப்பிட மாட்டேன்.
ம் ம், சரி சரி.
புளியில் அரிசி தான்.
கடவுள் இருக்கார் ஐயா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, கடவுள் என்னையும் கைவிட மாட்டார் உங்களை. வரட்டுமா?
ஆ, போயிட்டா சாமி, பத்திரமா போயிட்டா.
போயிட்டு வரேன் ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டா.
ஆ, அழுவாதீங்க.
சரி சரி. நீ சாப்பிட்டியா காலையில்?
தோயா சாப்பிட்ணும் ஐயா, இனிமேல் தான் வரேன் ஐயா.
ஆ ஆ, போயிட்டு பாய்.
ஐயா என்ன தெரியுதா அவங்க யாருன்ட்டு?
ஆமாம், தண்ணி பிடிச்சி போனே இப்போ.
இப்போ ஆ இந்தாங்க
ஆ சரி. ஆ
இந்தாங்க ஐயா, அரிசிலாம் சொல்லி கேட்டிங்களே, இந்தாங்க இந்தாங்க தண்ணி கேனு.
ஆ ஆ
ஒரு அண்ணன் வந்து கேட்டார், தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா?
ஆ ஆ ஆமாய்யா. ஐயோ தாங்க நான் வச்சு.
ஆ என்ன ஐயா பிஸ்கெட்டு இது வெளில தொங்க விடலாமா?
ஆ ஆ
இது சிப்ஸு
ஆ விடலாம்யா. இது இந்த கவரில் போடலாம்.
நான் இப்படி போடுறேன், அப்புறம் மாட்டிங்க.
ஆ ஆ
என்ன பிஸ்கெட்,
ஆ
ப்ரெஷ்ஷு,
ஆ
தூள், ஊருக்கு போயிட்டு
சரிங்க.
ஏதோ ஆயில் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன், உள்ள ஷாம்பு லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆமாம், இது தண்ணி வச்சுட்டேன் அத்தை. இந்த
என்ன தீப்பொடி டப்பா.
ஆ ஆ வச்சுக்கிறேன்.
சரிங்களா? சந்தோஷமாயா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ஐயா.
புரியுதா?
ஆ
புடவை இல்லைன்னு சொல்லி கேட்டு நியூ இயருக்கு புடவை.
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷமா?
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சரி,
ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இது வந்து பொங்கலுக்கு.
ஆ சரிங்கய்யா. ஆ ஆ சரி, ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷம் ஏசப்பா.
சரிங்களா?
எனக்கு என் குழந்தை எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதை ரொம்ப நல்ல மாதிரி வச்சுக்கணும்.
சந்தோஷமாக இருங்க.
ஆ
இதே மாதிரி சிரிங்க, அழுவாதீங்க.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நீங்கள் அப்போ அழுதீங்களே அந்த மாதிரி அழுவாதீங்க. உங்களை யாருன்னா உதவி பண்ண ஏதோ ஒரு மூலியமாக வருவாங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
சரிங்களா ஐயா? பத்திரம்.
ஆ சரிங்க ஐயா.
இப்போது ஐயோ ஐயா, நான் அவங்க பேர மாதிரி தானே நானும்.
சோத்துரையா, சோத்துரையா. ஆ
இந்த மாதிரி யாருன்னா பண்ணியிருக்காங்களா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி?
முன்ன ஒருத்தர் வந்தார் ஐயா, தண்ணி கேட்டுட்டு கேஸ் வாங்கி கொடுத்துட்டு போனார்.
ஆ கேஸ் வாங்கி கொடுத்துட்டு போனாரா?
ஆமாம்,
சரி.
அதை அப்படியே வச்சிருக்கிறேன் பாரு.
ஆ அது நான் தான். அது
ஐயோ நீ தெரியல, எனக்கு சொல்லி தரியா நான். சரி ஆ சரி சரிங்க ஐயா, சரிங்க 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 ஐயா.
சந்தோஷமா? எப்போவுமே வந்து அழுவாதீங்க. சரிங்களா? வரட்டுமாயா?
பாய்.
பார்த்து பத்திரம்.
ஆ பத்திரமா இருக்கிறேன் ஐயா.
இதையெல்லாம் போட்டுக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ இது எவ்வளோ ஐயா விற்கணும்?
போட்டு வியாபாரம் நல்லா பண்ணுங்க. கடையில் அது 20 ரூபாயா? அது 20 ரூபாய், இது 10 ரூபா.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, சரிங்க.
சிப்ஸு பாயெல்லாம் தெரியும்ல எவ்வளோன்ட்டு?
ஆமாம், 5 5 ரூபா.
ஆ அவ்வளோதான். போட்டு வியாபாரம் பண்ணுங்க.
ஆ இந்த பிஸ்கெட்லாம் ஐயா 5 5 ரூபா.
இதுவும் 5 5 ரூபா தான்.
ஐயா இது 3 ரூபாயா?
3 ரூபாவா?
ஆமாம், இதுவும் 3 ரூபா, இதுவும் 3 ரூபா.
ஆ.
இதெல்லாம் 5 ரூபா.
ஆ ஆ.
இது வந்து ப்ரெஷ் வந்து 20 ரூபா ஒரு ப்ரெஷ்ஷு. ஒரு நிமிஷம் இருங்க சொல்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா.
ஒரு ப்ரெஷ்ஷு 20 ரூபா. ஊறுகாலாம் தெரியும்ல எவ்வளோன்ட்டு?
ஆ, 1 ரூபா.
பூஸ்ட்டு ஹார்லிக்ஸ்லாம் தெரியும்.
ஆ, ஒரு 5 5 ரூபா.
ஆ, இது 10 ரூபா, இது 20 ரூபா.
சரிங்க ஐயா. ஆ, போயிட்டு வாங்க ஐயா.
வரட்டுமாய்யா? அழுவாதீங்க, என்றைக்குமே கண்ணீர் விடக்கூடாது.
எல்லாம் அழுவ சரிங்க.
கடவுள் எந்த நேரமும் உதவி பண்ணுவார், சரிங்களா?
ஆ சரிங்க ஐயா. அவங்க நான் அவங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் சாப்பிட்டு கீப்பிட்டு அது பிறகு தான் எனக்கு கொடுப்பாங்க.
ஆ,
இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா நான் படுத்துக்குவேன் கம்முன்னு படுத்து.
எப்படி ஐயா? எத்தனை வயசு ஆகுது உங்களுக்கு?
எனக்கு இப்போது 60 70 முடிய போகுது. நான் அடுத்த இது வந்து 70 வயசு ஆகுது.
70 வயசு கஷ்டப்பட்டுருக்கீங்க.
என்ன பண்ணுறது? அப்பா இருக்கும்போது பார்த்துக்கினாரு. அப்பா பின்ஷன் வந்தால் கூட பரவாயில்ல. அப்பா ஏதோ கையில் கிளி சம்பி எப்படியோ விட்டு போயிட்டாருன்னு எப்படியோ கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அப்படி கூட இருக்கும்
இப்போ இந்த அரிசி எத்தனை நாளைக்கு வரும் ஐயா? 5 கிலோ அரிசி ஐயா அது.
எனக்கு வரும். நான் ஒரு மாதம் வச்சுக்குவேன்.
சரி, ஓகே.
இந்த டம்ளரில் அரை டம்ளர் தான் போடுவேன்.
நான் பார்க்குறேன், நான் முடிஞ்சால் மாதம் மாதம் நான் நல்லா முடிஞ்சால் அரிசி நான் வாங்கி தரேன், சரிங்களா?
அதுதான் ஆ ஆ சரி சார். ஆ சரி நைனா. இப்போ நல்லா செல்வாக்காக இருந்தேன்.
ஆ
இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம்னு தான் ஏன் எனக்கு அழ வருது. அதுதான் நான் சொல்கிறேன். நான் செத்த பேர் இங்கே வராத.
ஆ,
ஏன் என் மக்கங்க எதுனா சர்ச்சில் இருக்கிற மக்கள் என்னை அடக்கலம் பண்ணும்.
புரியுது புரியுது. ஆ ம்
ஆமாம், எனக்கு நீங்கள் யாரும் வரக்கூடாது. எனக்கு சர்ச்சில் இருக்கிற மக்கள் என்னை அடக்கலம் பண்ணும். ஐயா கிட்டே சொல்லிட்டேன் நான்.
ம் மேலும் வாங்குங்க.
சரிங்க சரி.
நான் மாதம் மாதம் என்ன முடிஞ்சால் நான் கண்டிப்பாக நான் அரிசி வாங்கிட்டு வந்து தரேன் உங்களுக்கு, சரிங்க ஐயா?
ஆ உதவி சார். சரிங்க ஐயா, சரிங்க.
பார்த்து பத்திரம், சரிங்களா?
ரொம்ப நன்றி. ஆ சரிங்க. ம், ரொம்ப நன்றி.
நல்லதே ஐயா.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு ஆ பாய்.
வரேன் வரேன், பார்த்து பத்திரம், எதுக்கும் கவலைப்படாதீங்க.
நான் படவே மாட்டேன் ஐயா. எனக்கு மட்டும் என்ன இருக்குது? எனக்கு ஆண்டவர் அனுப்பி வச்சிருக்கிறாரு, ஏசப்பா அனுப்பி வச்சிருக்கிறாரு.
சரி ஐயா, சரிங்க ஐயா.
அவர் மூலியமாக எனக்கு ஒரு.